بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد. புகழனைத்தும் அல்லாஹ்விற்கே. அவனே இந்த பூமியை படைத்தான். அதில் உள்ள அனைத்தையும் தன்னுடைய அடியார்கள் பயன்படுத்துமாறு ஆக்கினான். அவன் மனிதர்களுக்கு பூமியை செழிக்க செய்யுமாறு கட்டளையிட்டான். அதை அழிக்கவும் தீங்கு செய்யவும் தடை செய்தான். அல்லாஹுவை போற்றி புகழ்கின்றேன். அவனுக்கு நான் நன்றி செலுத்துகின்றேன். அல்லாஹ் ஒருவனே வணங்குவதற்கு தகுதியான இறைவன் என்று நான் சாட்சி கூறுகிறேன். தூய்மை மற்றும் சுத்தம் நம்பிக்கையின் ஒரு பகுதியாக அல்லாஹு தஆலா ஆக்கியிருக்கின்றான். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய அடியாரும் அவனுடைய தூதருமாக இருக்கின்றார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன். அவர்கள் நல்ல பண்புகளின் பக்கம் மக்களை அழைத்தார்கள். மக்களுக்கு மற்ற படைப்புகளுக்கும் தீங்கு செய்யாமல் இருக்க வேண்டும் என்று மனித சமூகத்தை எச்சரித்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்கும் அவர்களின் குடும்பத்தார்களுக்கும் தோழர்களுக்கும் அருள் புரிவானாக. முஸ்லிம்களே, அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று உங்களுக்கும் எனக்கும் நான் உபதேசம் செய்து கொள்கின்றேன். அல்லாஹு தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆனிலே கூறுகின்றான், ஒத்தகுல்லாஹ், அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள், லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி அடைவீர்கள். முஸ்லிம்களே, மனித சமுதாயம் இன்றைக்கு ஒரு இயந்திரமான வாழ்க்கையில் அடிமைப்பட்டிருக்கிறது. இந்த இயந்திரமான வாழ்க்கையிலிருந்து மன நிம்மதியை தேடி மனிதர்கள் பூங்காக்களுக்கும் சுற்றுலா தலங்களுக்கும் செல்கின்றார்கள். மனிதர்களுடைய இயல்பாக அல்லாஹ் எப்படி வைத்திருக்கின்றான் என்றால், காலையிலிருந்து மாலை வரை தொடர்ந்து பணிகளில் ஈடுபட்டு வருகின்ற மனித மனம் சில நேரங்களில் சலுப்பையும் அலுப்பையும் அடைகிறது. அதன் காரணமாக மனிதன் உற்சாகமின்மையாக காணப்படுகிறான். எனவே சில நேரங்களில் அனுமதிக்கப்பட்ட அளவிலான ஓய்வையும் மகிழ்ச்சியும் மனிதனுக்கு தேவைப்படுகிறது. அப்படி ஓய்வெடுத்தால் மீண்டும் வேலை செய்யும் போது அந்த வேலையில் அவனுக்கு ஆர்வமும் அந்த செயலிலே முழு ஈடுபாடும் பலமும் இருக்கும் என்பதை பார்க்கின்றோம். இதனால்தான் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தன்னுடைய பிள்ளைகள் அவர்களிடத்தில் வெளியே விளையாடுவதற்கும் பொழுதுபோக்குக்காக செல்வதற்கும் அனுமதி கேட்கும் போது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அனுமதி கொடுத்தார்கள், மறுக்கவில்லை. அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே இதை சொல்கின்ற போது, அர்சில்ஹு மஅனா கதன் யர்தஉ வ யல்அப் வ இன்னா லஹு லஹாஃபிதூன். நாளை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எங்களோடு அனுப்பி வையுங்கள், அவர் புசித்துக் கொண்டும் விளையாடி கொண்டிருப்போம் விளையாடி கொண்டும் இருப்பார். வ இன்னா லஹு லஹாஃபிதூன், நிச்சயமாக நாங்கள் அவரை பாதுகாத்துக் கொள்வோம் என்று சொன்னார்கள். இப்னு ஆஷூர் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கின்றார்கள் தன்னுடைய தஃப்சீரிலே, இதனுடைய நோக்கம் மனச்சோர்வை நீக்கி சலிப்பை அகற்றுவதற்காக, ஓய்வு பெறுவதற்காக. இது எல்லா மார்க்கங்களிலும் அனுமதிக்கப்பட்டது. ஆனால் இது பழக்கமாக மாறிவிடக்கூடாது. மனித மனத்திற்கு ஓய்வும் மகிழ்ச்சியும் தரும் நல்ல வழிகளில் ஒன்றுதான் சில நேரங்களில் பாலைவனம் போன்ற வெளிப்புற இடங்களுக்கு மக்கள் பயணம் செய்வது அல்லது பூங்காக்கள், பொழுதுபோக்கு இடங்களுக்கு மக்கள் செல்வது. ஷுரைஹ் பின் அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே கேட்கிறார்கள், பாலைவன பகுதிகளுக்கு செல்வது அல்லது கிராமங்களுக்கு செல்வதை பற்றி கேட்கும்போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு உயர்ந்த நிலங்களுக்கும் திறந்த வெளிகளுக்கும் பாலைவன பகுதிகளுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்றிருக்கிறார்கள். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நேரங்களில் திறந்த வெளிப்பகுதிகளில் உயரமான இடங்களிலே சமவெளிகளுக்கு சென்று ஓய்வெடுத்துக் கொள்வார்கள் என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக நாம் உணர்ந்து கொள்கின்றோம். இப்படியான பயணங்களில் மிகவும் நமக்கு பயன் தரக்கூடிய நிறைய பாடங்கள், படிப்பினைகள் இருக்கிறது. இந்த பயணங்கள் இந்த பயணங்களில் இபாதத்துகள், அல்லாஹுவை வணங்கி வழிபடுவது, அல்லாஹுடைய படைப்புகளை பற்றி சிந்திக்கக்கூடிய சில சூழ்நிலைகளும் ஏற்படுகிறது. அல்லாஹு படைத்திருக்கக்கூடிய வானம், பூமி, மலைகள், மரங்கள், உயிரினங்கள் ஆகியவற்றை பார்த்து அவனின் மகத்துவத்தையும் சக்தியையும் நினைத்து சிந்திப்பது ஒரு மதிப்பும் உள்ள இபாதத்தாக பார்க்கப்படுகிறது. அல்லாஹு தாலா சொல்கின்றான், இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்த், நிச்சயமாக வானம் பூமி படைக்கப்பட்டிருப்பதிலும், வக்திலாஃபில் லைலி வன் நஹார், இரவு பகல் மாறி மாறி வருவதிலும், லஆயாத்தில் உலில் அல்பாப், சிந்திக்கக்கூடிய மக்களுக்கு அத்தாட்சிகள் இருக்கிறது. அல்லதீன யத்குரூன அல்லாஹ கியாமன் வ குஊதன் வ அலா ஜுனூபிஹிம், அவர்கள் நின்ற நிலையிலும் அமர்ந்த நிலையிலும் ஒருக்கணித்து படுத்த நிலையிலும் அல்லாஹுவை நினைவுகூறுவார்கள்.
ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்த், வானம் பூமி படைக்கப்பட்டிருப்பதை சிந்தித்து அவர்கள் சொல்வார்கள், ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா, இதை வீணுக்காக விளையாட்டிற்காக நீ படைக்கவில்லை. சுப்ஹானக, நீ தூய்மையானவன். வகினா அதாபன்னார் ஃபகினா அதாபன்னார், நரக நெருப்பை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக என்று அவர்கள் பிரார்த்தனை செய்வார்கள். நீ ஆகாத் ஆகாயத்தையும் மேகங்களையும் காண்கின்றாய், இரவும் நட்சத்திரங்களையும் காண்கின்றாய், பூமி சமவெளிகள் மற்றும் மலைகளை காண்கின்றாய், விலங்குகள் காற்று மற்றும் மணலையும் காண்கின்றாய். இவை அனைத்தையும் படைத்த அல்லாஹ் மிக பெரியவன், அவன் உயர்ந்தவன், மிக பரிசுத்தமானவன். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாம் என்பது நம்பிக்கையும் உயர்ந்த மனித பண்புகளையும் கொண்ட சிறந்த ஒரு மார்க்கமாகும். அந்த உயர்ந்த பண்புகளில் முதன்மையானது சுற்றுச்சூழலை பாதுகாப்பது. சுற்றியுள்ள சூழலை எந்த விதமான தீங்கும் விளைவிக்காமலும் மாசுகள் ஏற்படாமலும் பாதுகாப்பது முஸ்லிம்கள் மீது கடமையாக இருக்கிறது. சுற்றுச்சூழலை காக்கும் ஒவ்வொரு முஸ்லிமும் அது அவனுடைய ஈமானின் ஒரு பகுதியாக இஸ்லாம் சொல்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் ஈமானு பிதுஉ வ சப்ஊன் அவ் பிதுஉ வ சித்தூன ஷுஅபத்தன். ஈமான் என்பது அறுபது அல்லது எழுபதுக்கும் மேற்பட்ட கிளைகளை உடையது. ஃபஅஃலலுஹா, அதிலே மிக உயர்தரமானது கவுலு லா இலாஹ இல்லல்லாஹ், வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான் என்ற அந்த லா இலாஹ இல்லல்லாஹ். வ அத்னாஹா இமாதத்துல் அதா அனித் தரீக், மக்கள் நடந்து செல்கின்ற பாதைகளில் அவருக்கு அவர்களுக்கு தொல்லை கொடுப்பதை அகற்றுவது ஈமானின் ஒரு பகுதி, அது ஈமானின் கடைசி படித்தரம். வல் ஹயாஉ ஷுஅபத்துன் மினல் ஈமான், வெட்கம் என்பது ஈமானில் ஒரு பகுதி. மாறாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சதக்காவின் வாயிலாகவும் நமக்கு சொல்கின்றார்கள். வ துமீத்துல் அதா அனி தரீக் சதகத்துன், மக்கள் நடந்து செல்லுகின்ற பாதைகளில் மக்களுக்கு தொல்லை தருவதை அகற்றுவது அது ஒரு சதக்கா, அது ஒரு தர்மம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். அப்ப இப்படிப்பட்ட பயணங்களில் நாம் கடைபிடிக்க வேண்டிய நல்ல ஒழுக்கங்களில் ஒன்றுதான் சுற்றுலா தலங்களுக்கு செல்லும் போது, அதுபோன்று பாலைவன பகுதிகளுக்கு செல்லும் போது இந்த பயணங்களில் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான ஒழுக்கங்களில் ஒன்றுதான் நல்ல நண்பர்களை தேர்வு செய்வது, நல்ல தோழை தோழர்களை தேர்வு செய்வது. அவர்கள் அனுமதிக்கப்பட்ட மகிழ்ச்சியில் நம்மை நல்வழிப்படுத்துவார்கள், வழிகாட்டுவார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா துஸாஹிப் இல்லா முஃமினன், மூமினை தவிர வேறு யாரோடும் நீங்கள் நெருக்கமான தோழமையை ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். வலா குல் தஆமக இல்லா தகியுன், உங்களுடைய உணவை இரையச்சமுடையவரை தவிர வேறு யாரும் உண்ண வேண்டாம். அப்போ ஒரு நண்பன், அவனின் மூலமாக ஒரு மனிதன் மிகப்பெரிய தாக்கத்தை அவன் அடைகின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை போன்று, அர்-ரஜுலு அலா தீனி கலீலிஹி, ஒரு மனிதன் தன்னுடைய நண்பனின் மார்க்கத்திலே இருக்கிறான். ஃபல்யன்துர் அஹதுக்கும் மன் யுகாலில், எனவே உங்களில் ஒவ்வொருவரும் யாரை நண்பராக தேர்வு செய்திருக்கிறார் என்று சிந்திக்கட்டும். இப்படியான பயணங்களில் சிறந்த நண்பர்கள் கிடைக்கவில்லை என்றால் அவர்கள் தங்களுடைய உறவினர்களோடு நெருங்கியவர்களோடு பயணங்களை மேற்கொள்ளட்டும். அதுபோன்று இது போன்ற பயணங்களில் நல்ல ஒரு வழிகளில் ஒன்றுதான் அந்த இடங்களை, எந்த இடங்களுக்கு நாம் பயணங்களை மேற்கொள்கின்றோமோ, எந்த சுற்றுலா தலங்களுக்கு செல்கின்றோமோ, அது கடற்கரையாக இருக்கலாம், பூங்காவாக இருக்கலாம், அந்த பகுதிகளில் கேடு விளைவிக்காமல் அசுத்தங்களை ஏற்படுத்தாமல் இருப்பது. அல்லாஹு தஆலா அவற்றை பாதுகாக்குவதும் அந்த இடத்திலே அழிவை ஏற்படுத்தாமல் அதற்கு கேடு விளைவிக்காமல் அதை பாதுகாக்குமாறு நமக்கு என்ன செய்கின்றான், கட்டளையிடுகின்றான். அல்லாஹு தஆலா சொல்கின்றான், வலா துஃப்ஸிது ஃபில் அர்த் பஅத இஸ்லாஹிஹா, சீர்திருத்தத்திற்கு பிறகு நீங்கள் பூமியிலே குழப்பங்களை ஏற்படுத்தாதீர்கள். அப்ப பொது பகுதிகளை, பாலைவனம் போன்ற சுற்றுலா இடங்களை மாசுபடுத்துவது, அந்த இடங்களில் குப்பைகளை போடுவது, அந்த குப்பைகளை மக்கள் நடமாடுகின்ற பகுதிகளிலே விட்டு செல்வது பூமியில் ஏற்படுத்துகின்ற குழப்பங்களில் மிகப்பெரிய குழப்பமாக இஸ்லாம் பார்க்கின்றது. இது அல்லாஹுடைய கட்டளைக்கு நேர்மறையான ஒரு எதிர்ப்பாக பார்க்கின்றது. சமூகத்தின் அனைவருக்கும் பொது பயன்பாட்டினுடைய உரிமை அங்கு மீறப்படுகிறது. அல்லாஹு நமக்கு இந்த அழகான பூமியை தந்திருக்கின்றான். அந்த அழகை அலங்கோலப்படுத்துவதாக பார்க்கப்படுகிறது. அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாம் மனிதர்களுக்கு உரிமைகளை, மனிதர்களுடைய உரிமைகளுக்கு மிகப்பெரிய மதிப்பை அடு கொடுத்திருக்கிறது. அவர்கள் பயணிக்கக்கூடிய பாதைகள், அவர்கள் அமரக்கூடிய இடங்கள், அங்கு எந்த விதமான தீங்குகளையும் விளைவிக்க கூடாது. அதுபோன்று தீங்கு விளைவிக்கக்கூடிய பொருள்களை அகற்றுவது ஈமானின் செயலாக இஸ்லாம் பார்க்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வ இமாதத்துல் அதா அனி தரீக் சதகத்துன், மக்கள் நடந்து செல்லுகின்ற பாதையில் மக்களுக்கு தொல்லை தருவது, அதை அகற்றுவது சதகா, தர்மம் என்று சொன்னார்கள்.
அப்ப எப்படி மக்களுக்கு தொல்லை தருகின்ற, மக்கள் நடந்து செல்லுகின்ற பாதைகளில் மக்களுக்கு தொல்லை தருவதை அதை அகற்றுவது சதக்கா என்று பார்க்கின்றது இஸ்லாம். அப்படியானால் அவர்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பொருட்களை அங்கே விட்டு செல்வது, எறிவது எவ்வளவு மோசமான செயலாக இருக்கின்றது என்பதை நாம் பார்க்க வேண்டும். அது ஈமானுக்கு எதிரான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கட்டளைக்கு மாறு செய்யக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. முஸ்லிம்களே, பாலைவனம் அல்லது வெளிப்புற இடங்களுக்கு செல்லும் போது ஒவ்வொருவருக்கும் ஒரு கடமை இருக்கிறது. அது என்ன கடமை அப்படின்னா, அந்த இடத்தை சுத்தமாக வைத்துக் கொள்வது, அதை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது, குப்பைகளை அதற்குரிய இடங்களிலே போடுவது. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், மன் லார்ர லாரல்லாஹு பிஹி, யார் மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிக்கிறார்களோ அல்லாஹ் அவனுக்கு தீங்கு விளைவிப்பான், தீங்கு ஏற்படுத்துவான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், அதாவது மக்களுக்கு தொல்லை தருவதை விட்டும் தடுப்பது, அதுபோன்று இது போன்ற செயல்களில், மார்க்க முரணான செயல்களில் அசுத்தங்களை ஏற்படுத்துவது, குப்பைகளை கொட்டுவது, இது போன்ற செயல்களை யார் செய்கின்றார்களோ அவர்களை குறித்து உரியவர்களிடம் அவர்களை குறித்து தெரிவிக்க வேண்டும். இவர்கள் இது போன்று பொது இடங்களில் அசுத்தம் செய்கின்றார்கள், பொது இடங்களில் மக்கள் பயன்பாட்டுக்குரிய இடங்களை அசுத்தப்படுத்துகிறார்கள் என்று அதிகாரிகளுக்கு அவர்களை தெரிவிப்பதும் மனித சமூகத்தினுடைய அந்த சுற்றுச்சூழலை பாதுகாக்கக்கூடிய அம்சங்களில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். உங்களுடைய சுற்றுச்சூழலையும் சமூகத்தையும் நாட்டையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இவை அனைத்தும் நம்பிக்கையின் பொறுப்பு, அமானிதமாக பார்க்கப்படுகிறது. இஸ்லாமிய சட்டத்தின் முழுமையும் உயர் மட்டத்தையும் இது எடுத்து காட்டக்கூடியதாக இருக்கிறது. சுத்தம், அது தூய்மையை வலியுறுத்தக்கூடிய மார்க்கமாக நம்முடைய மார்க்கம் இருக்கின்றது. அல்லாஹு தஆலா இந்த குர்ஆனின் மூலமாக, மகத்தான குர்ஆனின் மூலமாக உங்களுக்கும் எனக்கும் அருள் செய்வானாக. அல்லாஹு தஆலா இந்த நினைவூட்டல்களின் மூலமாக உங்களுக்கும் எனக்கும் பயன் தருவானாக. அல்லாஹ்விடத்திலே அதிகமாக பாவ மன்னிப்பு கேளுங்கள். அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக, கிருபையுடையவனாக இருக்கிறான் என்று முதல் உரையை நிறைவு செய்தார்கள். அதற்கு பிறகு முஸ்லிம்களே, பாலைவனம் மற்றும் பொதுப்பகுதிகளில் குப்பைகளை விட்டு செல்வது மிகப்பெரிய ஆபத்துகளை ஏற்படுத்துகிறது. அது மனித சமூகத்திற்கு மட்டுமல்லாமல் மாடுகளுக்கும் விலங்குகளுக்கும் நோய்களை ஏற்படுத்துகிறது. இதன் மூலமாக மனிதன் மிகப்பெரிய அழிவை நோக்கி என்ன செய்கின்றான், செல்கின்றான். அப்ப தடை செய்யப்பட்ட பொருட்களை மக்கள் நடமாடக்கூடிய பகுதிகளிலே எறிவது அது மார்க்க முரணான மனித சமூகத்திற்கு எதிரான நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு முஸ்லிம் லா லரர வலா திரார, அவன் தனக்கும் தீங்கிழைக்க மாட்டான், பிறருக்கும் தீங்கிழைக்க மாட்டான். அதுபோன்று சிலர் என்ன செய்கின்றார்கள், தங்களுடைய கட்டிடங்களை சுத்தம் செய்யும் போது அந்த கட்டிடங்களுடைய கழிவுகளை அருகாமையிலே கொட்டிவிடுகின்றார்கள். இப்படி செய்வது அண்டை அயலாருக்கு செய்யக்கூடிய துரோகங்களில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது, அண்டை அயலாருக்கு செய்யக்கூடிய தீமைகளில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவே பொதுமக்களுக்கும் அண்டை அயலார்களுக்கும் இது போன்ற செயல்களின் மூலமாக கேடு விளைவிக்க கூடாது. அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா திருமறை குர்ஆனிலே சொல்கின்றான், வதஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, நன்மையான விஷயத்திலும் இறையச்சத்துடைய விஷயத்திலும் ஒருவருக்கொருவர் நீங்கள் உதவி செய்யுங்கள். வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான், பாவத்திலும் பகமையிலும் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்யாதீர்கள். அப்ப நீங்கள் மக்கள் சென்ற பிறகு, இப்போ ஒரு இடத்திற்கு நாம் செல்கின்றோம், அந்த இடத்திலே மிகப்பெரிய மக்கள் கூட்டம், அவர்கள் கலைந்து சென்று விட்டார்கள். அந்த இடத்தை நாம் பார்க்கின்றோம், அந்த இடத்தில் குப்பைகளும் அசுத்தங்களும் கிடக்கின்றது. அப்ப நமக்கு அந்த மனோநிலை எப்படி இருக்கும்? சே, இவ்வளவு அசுத்தப்படுத்தி இருக்கிறார்களே, இப்போ இவ்வளவு குப்பைகளை கொட்டி இருக்கிறார்களே, சுத்தமாக வைத்திருக்க கூடாதா என்றுதான் நாம் நினைப்போம். அதுபோன்றுதான் நாமும் அந்த இடத்திற்கு செல்லும் போது அங்கு குப்பைகளை போடக்கூடாது, அசுத்தங்களை ஏற்படுத்தக்கூடாது. நமக்கு பின்னால் சில மக்கள் வர இருக்கிறார்கள், அந்த சுற்றுலா தலங்களுக்கு வர இருக்கிறார்கள், அவர்கள் பார்வையிட இருக்கிறார்கள். அவர்கள் பார்க்கும்போது, நாம் பார்க்கும்போது எப்படி சுத்தமாக இருக்க வேண்டும், அசுத்தமாக இருக்கக்கூடாது என்று நாம் கருதினோமோ அதுபோன்றுதான் பிறருடைய நலனையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். காரணம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், லா யுமினு அஹதுக்கும், உங்களில் ஒருவர் ஈமான் கொண்டவராக ஆக மாட்டார், ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி, தனக்கு எதை விரும்புவாரோ அதை பிறருக்கும் விரும்பாதவரை உங்களில் ஒருவர் ஈமான் கொண்டவராக ஆக முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படி அசுத்தங்களை ஏற்படுத்துவது அது இரண்டு விதத்தில் மிகப்பெரிய குற்றமாக பார்க்கப்படுகிறது. ஒன்று, மார்க்க அடிப்படையில் அல்லாஹ்வுக்கு முன்னிலையில் குற்றவாளியாக தண்டனைக்குரியவனாக பார்க்கப்படுகிறான். அதுபோன்று நாட்டினுடைய சட்டத்திற்கு எதிர்மறையாக நடந்த காரணத்தினால் அதன் மூலமாகவும் அவன் தண்டிக்கப்படுகிறான். இவையெல்லாம் நீங்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும்.
அல்லாஹு தஆலா சொல்கின்றான், வலா துஃசிது ஃபில் அர்த் பஅத இஸ்லாஹிஹா, சீர்திருத்தத்திற்கு பிறகு நீங்கள் பூமியில் குழப்பங்களை ஏற்படுத்தாதீர்கள். குலு வஷ்ரபு மின் ரிஸ்கில்லாஹ், அல்லாஹ்வுடைய வாழ்வாதாரத்திலிருந்து நீங்கள் உண்ணுங்கள் பருகுங்கள். வலா தஅஸவ் ஃபில் அர்லி முஃப்ஸிதீன், பூமியில் குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடியவர்களாக நீங்கள் ஆகிவிடாதீர்கள். அல்லாஹ் உங்களுக்கு சொல்லவில்லையா, வல்லதீன யுதூனல் முஃமினீன வல் முஃமினாத் பிகைரி மக்தஸபு ஃபகத் இஹ்தமலு புஹ்தானன் வ இஸ்மம் முபீனா. அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், ஈமான் கொண்ட ஆண்களையும் ஈமான் கொண்ட பெண்களையும் செய்யாத எதையும் செய்ததாக கூறி யார் நோய்வினை செய்கின்றார்களோ அவர்கள் நிச்சயமாக அவதூறையும் வெளிப்படையான பாவத்தையும் சுமந்து கொள்கின்றார்கள். அப்ப சுற்றுச்சூழலின் பாதுகாப்பும் சுத்தமும் ஷரீஅத்திற்கு உடன்பட்ட கடமையாக, மரபு மனப்பான்மையிலே நல்ல செயலாக சமூகத்திற்கு அவசியமாக இருப்பதை பார்க்கின்றோம். எனவே முஸ்லிம்கள் நன்றாக அத்தஹாரத்து நிஸ்ஃபில் ஈமான், அத்தஹாரத்து ஷத்ருல் ஈமான், சுத்தம் என்பது ஈமானில் ஒரு பகுதியாக பார்க்கப்படுகிறது. எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, சுத்தமாக நாம் எந்த இடங்களுக்கு சுற்றுலா செல்கின்றோமோ, அது பாலைவனமாக இருக்கலாம், பூங்காவாக இருக்கலாம், கடற்கரையாக இருக்கலாம், சுத்தத்தை நாம் பேண வேண்டும், அசுத்தங்களை ஏற்படுத்தக்கூடாது. அல்லாஹு தாலா சொல்கின்றான், வபுத்தகி ஃபீமா ஆத்தாக்க அல்லாஹு தாரல் ஆஹிரா வலா தன்சா நஸீபக மினத் துன்யா. உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்த செல்வத்திலிருந்து மறுமையின் வீட்டை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள். அதே நேரத்திலே இந்த உலகத்திலே உங்களுக்கு உள்ள அந்த நசீபை அல்லாஹ் உங்களுக்கு விதித்திருப்பதையும் நீங்கள் மறந்து விடாதீர்கள். வஅஹ்சின் கமா அஹ்ஸன அல்லாஹு இலைக்க, அல்லாஹ் உங்களுக்கு எப்படி நன்மை செய்திருக்கிறானோ அதுபோன்று நீங்கள் நன்மை செய்யுங்கள். வலா தப்கில் ஃபஸாத ஃபில் அர்த் இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஃப்ஸிதீன். பூமியிலே குழப்பம் செய்ய நீங்கள் விரும்பாதீர்கள், நிச்சயமாக அல்லாஹ் குழப்பம் செய்பவர்களை விரும்ப மாட்டான். அல்லாஹுடைய பாதுகாப்பை கொண்டு அல்லாஹ் உங்களையும் என்னையும் பாதுகாப்பானாக. அல்லாஹுடைய கவனத்தை கொண்டு அல்லாஹ் நம்மை பராமரிப்பானாக. வஹப்பிப் இலைனல் ஈமான், அல்லாஹ் ஈமானை நமக்கு விருப்பத்திற்குரியதாக, அந்த ஈமான் நம்முடைய உள்ளத்தில் அலங்காரத்திற்குரியதாக. வகர்ரிஹ் இலைனல் குஃப்ர வல் ஃபுசூக வல் இஸ்யான், பாவத்தையும் அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதையும் இறை நிராகரிப்பையும் வெறுக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்குவானாக. வஜஅல்னா மினர் ராஷிதீன், நேர்வழி பெற்றவர்களில் ஒருவராக அல்லாஹ் ஆக்கியருள்வானாக என்று நிறைய பிரார்த்தனைகளை செய்து ஜும்மாவுடைய உரையை நிறைவு செய்தார்கள். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரர்களே, அப்ப இந்த ஜும்மாவுடைய உரையின் சாராம்சம், நாம் எந்த இடங்களுக்கு சுற்றுலா சென்றாலும் எந்த இடங்களுக்கு பயணங்களை மேற்கொண்டாலும் அந்த சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும், சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும், நம்முடைய அந்த இடங்களை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும், நம்முடைய நடவடிக்கைகளின் மூலமாக பிறருக்கு தீங்கு விளைவிக்க கூடாது. அது மார்க்க அடிப்படையிலும் அல்லாஹ்விடத்தில் தண்டனைக்குரிய குற்றம், இந்த நாட்டினுடைய சட்டத்தின் அடிப்படையிலும் தண்டனைக்குரிய குற்றம். அதன் மூலமாக இந்த அசுத்தங்களின் மூலமாக மனித சமுதாயம் மிகப்பெரிய பாதிப்பை மனித சமூகத்திற்கு ஏற்படுகிறது என்பதை இமாம் அவர்கள் அவர்கள் தங்களுடைய உரையிலே குறிப்பிட்டார்கள். அல்லாஹு தஆலா சுத்தமாக இருக்கக்கூடியவர்களை விரும்புகின்றான். இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தஹிரீன், பரிசுத்தமானவர்களை அல்லாஹ் விரும்புகின்றான். அப்படிப்பட்ட மக்களாக அல்லாஹு தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கியல்வானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.